சீமான் அவர்கள் வந்து பல வருஷமா அந்த இலங்கை தமிழர்கள் சொல்லி அவர் ஓட்டு வாங்கிட்டாரு. ஏன்னா என் வாழ்க்கையில வந்து மண்ணள்ளி போறியாடா அப்படின்ற மாதிரி அதையும் சொல்லிட்டாரு. இலங்கை தமிழர்கள் வந்து தாய் பாசம் தந்துக்கு இந்த தலைவனை இழந்து வாடுறீங்க, இருந்தாலும் வந்துட்டு அவங்கள பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்.
திரு விஜய் அவர்கள் சொன்ன கூற்றில் உண்மை இருக்கிறது. ரஜினிகாந்த், திரு கமலஹாசன் போல ஜெயலலிதாவும் கருணாநிதியும் இறந்த பிறகு திடீரென்று அரசியல் ஆசை விஜய்க்கு முளைக்கவில்லை என்பது உண்மை. எப்ப இறங்கலான்றதை தான் அவர் யோசித்தாரே ஒழிய இறங்கலாம் என்பதை தொடக்கத்திலேயே அவர் முடிவு செய்து விட்டார். அதுதான் அவர் குறிப்பிடுகிற அந்த இன்ஸ்டன்ஸ். நாகப்பட்டினத்தில் எனக்கு நினைவு இருக்கு அந்த நிகழ்ச்சி. நானே இப்போ ஒரு சினிமா நடிகர் இவர் எதுக்கு இங்கே இருக்காரு அப்படின்ட்டு பார்த்தேன். திரு விஜய் அவர்கள் சொல்லாமல் விட்ட ஒரு விஷயம், அண்ணா ஹசாரே ஊழலுக்கு எதிராக, காங்கிரஸ் அரசுக்கு எதிராக டெல்லியில் நடத்திய அந்த உண்ணாவிரதம் இருந்தார் அல்லவா, அதில் விஜய் பங்கேற்றிருக்கிறார். தமிழகத்தை பொறுத்தவரை அந்த மீனவர்கள் அப்பெல்லாம் அடிக்கடி சுடுவாங்க. சுடுறதுக்கு காரணம் என்னன்னா, அப்போ போர் நடந்துகிட்டு இருந்துச்சு இல்லை, இங்கேருந்து புலிகளுக்காக இந்த பொருட்கள் எல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க, மீனவர்கள் மூலமாகவும் பொருட்கள் போவாங்க. அவன் சுற்றுவான், போர் நடந்துட்டு இருக்கு, நீ நாங்கள் மீன் பிடிக்க வரேன்ட்டு சுற்றுவான். அடிக்கடி நடக்கும். இப்படி ஒரு 2 மாதத்துக்கு ஒருத்தனாவது சுட்டு கொன்றுவாங்க. அந்த சமயத்தில் அந்த ஈழ போரை ஒட்டி ரொம்ப கொதிப்பில் இருந்துச்சு தமிழகமே. அப்போ போய் ஒரு விஜய் அவர்கள் நாகப்பட்டினத்தில் ஒரு மாநாடு நடத்தினார். விஜய் மக்கள் இயக்கம் மூலமாக இப்போ வந்தேன், இப்போ வந்திருக்கேன்றாரு.